அப்பா சாப்பிடலாமா?
ஆமாம்மா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னப்பா தயிர் சாதம்?
தயிர் சாதம்.
உங்களுக்கு என்ன சமைக்கணும் நான் காலையிலேயே சொல்லிட்டு போயிருந்தேனே.
பரவாயில்லம்மா, இது போதும் எனக்கு.
உங்க உடம்பு கொத்துக்காது.
உன் உடம்புக்கு எதெல்லாம் ஒத்துக்குமோ அதெல்லாம் என் உடம்புக்கு ஒத்துக்குமா?
என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, பிள்ளைங்க சாப்பிடுறதான் பெற்றவங்களும் சாப்பிடணும்.
அப்பா,
ராதா, எல்லா விஷயத்திலையும் உனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்கிற மாதிரி இதுலயும் கொடுப்பேன். உனக்கு வரப்போற கணவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனான்னு பார்க்க விரும்பல, ஏழையா பணக்காரனான்னு கேட்க நினைக்கவே இல்லை. ஆனா நல்லவனா கெட்டவனான்னு மட்டும் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன்.
அவர் ரொம்ப நல்லவருப்பா.
Are you sure?
Yes, I am sure.
இல்லப்பா.
எதுக்காக?
எதுக்கு நான் கேக்குறேன்? ராஜினாமா எழுதி வச்சிருக்கிறேன், இதுல கையெழுத்த போட்டுட்டு சாவியை கொடுத்துட்டு இப்படித்தானா போ.
ஓஹோ, ஏன் டிஸ்மிஸ் பண்ண பயமா இருக்குதோ?
இந்தாப்பா, முதலாளி வர்ற வரைக்கும் நீ உள்ள போகக்கூடாது, வெளியில தான் நிக்கணும்.
யோ சைஃபர், முதலாளி வந்து என்ன செய்வாரு?
வேலையை விட்டு நீக்குவார்.
இந்த பாரியா, இந்த வேலையை நம்பி நான் இல்ல, என்ன நம்பியும் இந்த வேலை இல்ல, தெரியுமில்ல?
நீ இந்த வேலையை விட்டு போனா திருடித்தான் பொழைக்கணும்.
அப்படி நான் திருடித்தான் பழைக்கணும்னு ஒரு நிலைமை ஏற்பட்டா ரகசியமா திருட மாட்டேன், பகிரங்கமா கொள்ளையடிப்பேன், கொலை செய்யவும் தயங்க மாட்டேன்.
ஐயோ முதலாளி, முதலாளி பாத்தீங்களா? இவரை பத்தி நீங்க ராத்திரி சொன்னதெல்லாம் வச்சு திட்டு திட்டுன்னு திட்டிட்டேன்.
நான் திட்ட சொல்லலையே.
நீங்க சொல்லல, ஆனா என் மனசு கேட்கலையே. முதலாளி, ஒரு சின்ன வேண்டுகோள். அன்னைக்கு இவர் ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டி என்ன ஒழிகன்னு சொல்ல வச்சாரு. இன்னைக்கு நான் ஒரு கூட்டத்தை கூட்டி இவர் செஞ்ச அக்கிரமத்தெல்லாம் எடுத்து சொல்லி இவரை ஒழிகன்னு சொல்ல வச்சாதான் என் மனசு ஆறும்.
கந்தசாமி, நீ நம்ம எஸ்டேட்ல ரொம்ப வருஷமா வேலை பாக்குற இல்ல?
3 தலைமுறையா இங்கதானுங்களே.
ஐயோ பாவம், ரொம்ப ஆசைப்படுற. உன் ஆசை தான் கெடுப்பானே. எங்க சொல்லு பாக்கலாம். தொழிலாளி சேகர், முதலாளி சேகர்.
ஒழிக ஒழிக. முதலாளி, இவரா முதலாளி?
கந்தசாமி, எனக்கு பிறகு இந்த எஸ்டேட்டுக்கு யார் முதலாளியா வரப்போறதுன்னு உனக்கு நான் சொல்லியிருக்கேன்ல.
சொன்னீங்க உங்க மகளுக்கு வரப்போற மாப்பிள்ளைன்னு. முதலாளி, இவர் சிகப்பு கொடி பச்சை கொடி காட்ட தெரியாதேன்னு அபிப்பிராயப்பட்டேன். நீங்க இவரை டிஸ்மிஸ் பண்ணத்தான் வர்றீங்கன்னு நினைச்சு நான் கண்ணா பின்னான்னு பேசிட்டேன். சின்ன முதலாளி, சின்ன முதலாளி, நீங்களே என்ன மன்னிச்சிடணும்.
பரவாயில்லையா?
கந்தசாமி, மாப்பிள்ளை நாளைக்கு மெட்ராஸ் போகணும். ட்ரெயின்ல ஏர் கண்டிஷன் டிக்கெட் ஒண்ணு புக் பண்ணு.
சரிங்க.
என்னப்பா பேசாம இருக்கேன்?
என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல சார். நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேனோன்னு நினைச்சேன். அதை நீங்க இப்படி மன்னிப்பீங்க, எனக்கு இவ்வளவு மதிப்பு கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை சார்.
<laughs> சேகர், ஆண்டவன் ஒரு ஆணையும் பெண்ணையும் படைக்கும் போது இன்னாருக்கு இன்னாருன்னு முடிச்சு போட்டு தான் அனுப்புறான். என் மக உனக்கு மனைவியா இருந்தா மட்டும் போறாது, உங்க அம்மா அப்பாவுக்கு நல்ல மருமகளா இருக்கணும். உன்னோட கூட பிறந்த அக்கா தங்கைகளுக்கு நல்ல நாத்தியா இருக்கணும்.
மன்னிக்கணும் சார், எனக்கு அப்பா அம்மா அக்கா தங்கை யாருமே கிடையாது.
ஒரே ஒரு அண்ணன் மாத்திரம் இருக்கிறாரு. ஆனா அவருக்கு என்ன பிடிக்காது.
மற்றவங்களை எப்போதும் நம்ம வழிக்கே இழுக்காம நாம அவங்க வழிக்கு கொஞ்சம் போயிட்டோம்னா எல்லாருக்கும் நம்மளை பிடிக்கும். உங்க அண்ணன்கிட்டையும் சொல்லு, நான் ஒரு லெட்டர் தர்றேன், அதை கொண்டு போய் நம்ம மெட்ராஸ் ஆபீஸ் மேனேஜர்கிட்ட கொடு. நீ நம்ம வீட்லயே தங்கிக்க. அங்க ராமையான்னு ஒரு வேலைக்காரன் இருக்கான், ரொம்ப நல்லவன், உனக்கு வேண்டி எல்லா வசதியும் பண்ணி தருவான்.
நல்லது.
அப்போ நீ ஊருக்கு புறப்படுறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஜல்சா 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 ஜல்சா. பார்த்தால் பார்க்கலாம், கேட்டால் கேட்கலாம், பார்த்தால் பார்க்கலாம், கேட்டால் கேட்கலாம். பாதம் முதல் என் கூந்தல் வரை பருவம் பார்க்கலாம். பார்த்தால் பார்க்கலாம், கேட்டால் கேட்கலாம். பாதம் முதல் என் கூந்தல் வரை பருவம் பார்க்கலாம்.
செம்பவள பூவில் தங்கும் இடம் உண்டு, தேனருவி பாயும் மண்டபமும் உண்டு. லாலலலா, லாலலலலலலா, லாலலலலலலா, லாலலலலலா. செம்பவள பூவில் தங்கும் இடம் உண்டு, தேனருவி பாயும் மண்டபமும் உண்டு. மண்டபத்தின் உள்ளே மந்திரங்கள் உண்டு, மந்திரத்தை கேளு என்ன சுகம் என்று. அந்த காலத்திலே சில காதலர் கதைகளை சோகத்தில் முடித்தாலும் இந்த காலத்திலே நாம் தேடிய சுகத்தை யோகத்திலே முடிப்போம். எங்கெங்கோ போகலாம், எங்கெங்கோ போகலாம். பார்த்தால் பார்க்கலாம், கேட்டால் கேட்கலாம். பாதம் முதல் என் கூந்தல் வரை பருவம் பார்க்கலாம். மோக சுகம் போலே ஏக சுகம் ஏது? மூடுவதை மூடு, தேடுவதை தேடு. தங்க பாத்திரம் போல் ஒரு பாவியை கண்ட பின் சாத்திரம் பார்க்காதே. அங்கம் காட்டிய ஜாடைகள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் கேட்காதே. சொல்லத்தான் வேண்டுமா, சொல்லத்தான் வேண்டுமா? பார்த்தால் பார்க்கலாம், கேட்டால் கேட்கலாம். பாதம் முதல் என் கூந்தல் வரை பருவம் பார்க்கலாம்.
ஏன் லேட்?
Train late.
Bank விஷயம்
12 o'clock, 12 மணிக்கு.
ஐ சி. ஓகே, பார்க்கலாம்.